மந்திரங்கள் சொல்வது தெய்வ சக்தியுடன் நம்மை செய்யும் ஆனால் அந்த மந்திரங்கள் முழுமையான பரணை தர வேண்டும் என்றால் குறிப்பிட்ட சில நேரங்களில் சொல்வது சிறப்பு தினமும் மூன்று வேளையும் வரும் குறிப்பிட்ட அந்த ஒரு நிமிடங்கள் தவறவிடாமல் சரியான முறையில் பயன்படுத்திக் கொண்டால் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும் எந்த நேரத்தில் எந்த மந்திரத்தை சொன்னால் நமக்கு முழு பலன் கிடைக்கும் என்று தெரிந்து கொள்ளலாம் நம்முடைய சாஸ்திரங்களில் நேரம் மிகவும் முக்கியமானதாக சொல்லப்பட்டுள்ளது சில குறிப்பிட்ட நேரங்கள் நம்முடைய வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியன அதிலும் அதிகாலை நேரம் என்பதற்கு மிகவும் சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது காலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரையிலான பிரம்ம முகூர்த்த வேளையில் செய்யப்படும் பூஜைகள் வழிபாடுகள் உள்ளிட்டவைகள் அதிக பலனை தரக்கூடியவை என்பது அனைவருக்கும் தெரியும் ஆனால் காலையில் ஒரு சில குறிப்பிட்ட நிமிடங்கள் நாம் நினைக்கும் விஷயங்கள் அப்படியே நடக்கும் என வேதங்கள் சொல்கின்றன திரிகால சந்தியா நேரங்களில் ஒதுக்கப்படும் மந்திரங்களுக்கு சக்தி அதிகம் என வேதங்கள் சொல்கின்றன திரிகாலம் என்பது காலை பகல் மாலை ஆகிய வேலைகளில் இரு காலங்கள் கூடும் இடம் குறிப்பாக காலையும் இரவு காலையும் கூடும் அதிகாலை வேலை பகல் வேலையும் கூடும் உச்சிகால வேலை பகல் இரவு கூடும் மாலை வேலை என மூன்று வேலைகள் சொல்லப்படும் மந்திரங்களுக்கு சந்தோபசனம் என்று பெயர் இந்த சமயங்களில் இயற்கையோடு நம்மை ஒன்றுபடுத்திக் கொண்டு சில குறிப்பிட்ட மந்திரங்களை சொல்லி வந்தால் நினைத்த காரியங்கள் அப்படியே நடப்பதுடன் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும் வாழ்க்கையை மாற்றும் மூன்று ஸ்லோகங்கள் காலை ஒன்று வஷ்டே லக்ஷ்மி கரமதே சரஸ்வதி கரமூலே தோ கோவிந்த் பிரபாதே கரதர்சனம் இரண்டு வசதேவ சுதம் தேவம் கம்ச சானூர மர்த்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜுரு மதியிஷ்டா சிநோ முசியந்தே சர்வீஷை புஞ்சத்தே தே லகம் பாச்சந்தியாத்மா காரண யத்ஷி யஜய் ஜூஹோஷி ததசி தபி கௌந்தேய துருஷ்வர்ணம் இரண்ட அஹம் வைஷ்வனரோ பூவ்வா பிராணிந்த தேகமாசிரிதாக்கச்சாம்யம் சூர்விதம் ஓம் சஹ வீரியம் கரவா நெழ புனத்து சக வீரியம்விதி மா வித்விஷா வஹை ஓம் சாந்தி மாலை ஒன்று கிருஷ்ணாயசுதேவாயே பரமாத்மே விரணக்லேஷ நாசாய கோவிந்தா நமோ நம இரண்டு கரசரன் ஹுதம் வா காயஜம் கர்மம் வாவணம் வானசம் வா அபராதம் विहितम् अविहितम् वा सर्वमेतत् शमस्व जय जय करुणादेश्रीमहादेव शम्भो महादेव त्वमेव माता च पिता द्वमेव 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 पन्दिश्च सदा द्वमेव द्वमेव विद्या द्राविणाम् द्वमेव द्वमेव सर्वम् मम देव देव